அம்மாடி ஒரு அலை வந்து மனத்தில் அடிக்குது தெரிதானா?
ஒரு வார்த்தை கேளுங்க. வேண்டாம், தர முடியாது, முடியாது, முடியாது.
சத்தியத்தை ஒரே ஒரு முத்தம் தர முடியாதா? சரி, முதல் விடுவதில்லை.
ஐயோ அம்மா, வேண்டாம், சொல்ல மாட்டேன்.
ஓடி மணிந்தாலும் தேடி வளர்ந்தாரு, ஓடி மணிந்தாலும் தேடி வளர்ந்தாரு, உன்னை விடுவதில்லை. அடி அம்மாடி,
அம்மாடி ஒரு அலை வந்து மனத்தில் அடிக்குது தெரிதானா?
மேல போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ.
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டி பட்டி ஆடாதும், உன்னை பத்தி அலைகள் எல்லாம் வெட்டி கட்டி பாடாதும்.
மேல போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ. பார்த்த ஒன்று வாழ்வதற்கு வந்து வந்து போவதற்கு கட்டு மரம்
கண்ணு குட்டி யாரி
தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கண்டு போய்.
அடி பொன்மாரியே ஆத்தாடி மனசு கட்டி பறக்குது தெரிதானா? அம்மாடி ஒரு அலை வந்து மனத்தில் அடிக்கிறது தெரிதானா? உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம், இவ மீகமாக யாரோ காரணம்.
வர
வாடி.
தாகப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்ல என்ன செய்ய உத்தேசம்.
தாகப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு ஐயா நீயும் என்ன செய்ய உத்தேசம்.
தாகப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்ல பெண்ணே நீயும் என்ன செய்ய உத்தேசம். உச்சி மாறி போனது உன்னை
கத்தி தண்டை கண்டாயோ
படபடக்கும் நெஞ்சிக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ
அதை கேட்டாயோ? ஆத்தாடி மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம், இவ மிகமாக யாரோ காரணம்.
என்னதானே என்னை சாட்டை கொண்டு வேட்டை ஆடினாலும் சரி, என் உடலை தக்க தக்கையாக பேர்த்தெடுத்தாலும் சரி, படுபாவி, நீயும் ஒரு பெண்ணின் வயிற்றில் தானே பிறந்தாய். உன்னோடு பிறந்த அக்கா தங்கையோட பெண் தானே. பெண் என்ற பெருமை என்னவென்றே தெரியாதா? சாட்டை கொண்டு மாட்டை அடிப்பது போல இருக்கின்றாயே, மனசாட்சி என்பது கிடையாதா? மனித நேயம் என்பதே தெரியாதா? அறிவற்றவனே, மனசாட்சி இல்லாமல் இப்படி அடிப்பது நியாயமாக தெரிகின்றதா? வேண்டாம் பிடிவாதும். என்னை என்னதான் சித்திரவதை செய்தாலும் சரி, என் உடலை தக்க தக்கையாக பேர்த்தெடுத்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன்னிச்சைக்கு என்னால் இணங்கவே முடியாது, இணங்க முடியாது, முடியாது, முடியாது.
என் இச்சைக்கு இணங்க முடியாதா? அடியே பெண்ணே, காதலிலே மூன்று வகையான காதல்.
என்ன என்ன பிறகு சரி
முதலில் சந்தோஷமான காதல், இரண்டாவது சாகச காதல், மூன்றாவது பலாத்கார காதல். முதல்ல சந்தோஷமா வச்சு பார்த்தேன், போடா சதிகாரா என்று ஒருத்தி விட்டால்.
சரி, பிறகு அப்படி என்றால்
சாகசமா வச்சு பார்த்தேன், போடா சந்தாரா என்று ஒருத்தி விட்டால். மூன்றாவது பலாத்கார காதல்.
முடியாது, வர முடியாது,
பெண்ணே, ஒரு பெண்ணை பார்த்து விட்டால் கட்டி அழைத்து முத்து விடாமல் விட்டதே கிடையாது வரைக்கும் முடிவு அவருடைய முடிவு வர முடியாதா?
வர முடியாது, முடியாது.
பாதி
படுபாவி, போயும் போயும் ஒரு பெண்ணிடத்தில் வீரத்தை காமிக்கின்றாயே, கருத்த முகமுடியே, உன்னை தாண்டா தேடிக்கொண்டு வருகிறேன். யாரடா நீ?
நீ யார் முதல்ல?
ஏய், இந்நாட்டின் இளவரசன், நீ தொட நினைத்தது யார்? மாற்றான் தோட்டத்து மல்லிகடா, என் ஆருயிர் தங்கை.
அத சொல்லுனா
இதுவரை யாரும் தொட்டதும் கிடையாது, தொட்டவனை நான் விட்டதும் கிடையாது.
உன்னோட தங்கச்சியா?
ஏய் ஆமாண்டா.
உன் தங்கச்சியா? மச்சான் வர வர வர.
ஏய் வாயை மூடு திருட்டு பையா. நீ யாரு நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசன் நான் எங்கே? உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாத உரைத்து நான் இருக்கின்றேன். ஏய் கொடி அரக்கனே, என் தங்கையிடம் காட்டினாய் வீரத்தை என்னிடம் காட்டுடா. நீயா நானா என்று பார்த்து விடுவோம்.
டேய், சொல்வதை கேள், இங்கிருந்து ஓடிவிடு. உடலில் உயிர் இருக்காது.
எனக்கா?
ஆமாண்டா,
ஏய் வீரம் இருந்தால் எடு வாளை கொன்றா
போட பார்க்கலாம்.
நான் பயந்து ஓடிட்டானா?
அவன் போகட்டும் தங்கச்சி, ஒரு புறம் இருக்கட்டும். என்ன இது? சின்னஞ்சிற குழந்தையாக இருந்த நீ குழந்தை புறம் நீங்கி அழகான மங்கை புறம் அடைந்திருக்கின்றாய். ஒரு நாட்டின் இளவரசி ஒரு பாக இருக்க வேண்டாமா?
அடுத்த அந்த வணக்கம். என்ன தினமோ மலர்வனம் பார்த்து தோழிகளோடு வந்து அண்ணா வரும்பொழுது பர்பாவி கை வழி மறைத்து விட்டான். வழி மறைத்து என் கற்பையை கெடுக்க துணிந்தான்.
தங்கச்சி
அவனின் கற்பையை கெடுத்திருந்தால் என்ன நிலைமை ஆயிருக்கும்? இந்நாட்டுக்கே மன்னன் நம்முடைய தந்தை. நாட்டிலே தலைநிமிர்ந்து நடந்திருக்கவே முடியாது. நாட்டுக்கும் இழிவான பெயர், நம் வீட்டுக்கும் இழிவான பெயர். நல்ல நேரத்தை என் உயிரை கற்பையை காப்பாத்திருக்கீங்க, மிக்க நன்றிண்ணா.
தங்கச்சி, நமக்குள்ள எதுக்குமா நன்றி எல்லாம்?
அண்ணா, வெளிநாடு படிப்பதற்காக சென்ற நீங்கள் தாயகம் எப்பொழுதுனா திரும்பினீங்க?
இப்போதுதான் வந்து கொண்டே இருக்கின்ற தங்கையை பார்க்க வேண்டும் என்று இப்போது பார்க்க புறப்பட்டு போகலாம்.
அப்பா அப்பாவை பாத்தீங்களா இல்லையா?
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே. கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றும் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றும். ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே, ராஜ பூனைகளாய் வாழ்வீங்க.
பொய்மை எப்போதும் பொங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. பொய்மை எப்போதும் பொங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றும். உண்மை இல்லாததே அறிவை நீ நம்பி உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாததே, பொய்யே சொல்லாததே. பொற்பொருளை கண்டவுடன் வந்தவழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
பொருளை கண்டவுடன் வந்தவழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் மனதை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும், என்றும் அதுவே என் மூலதனமாகும்.
நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். கண்ணை நம்பாதே.
வணக்கம். முக்கடலே தாளாட்டி, முத்தமிழால் சீராட்டி, மூவேந்தரால் பாராட்டி, வெற்றி கொடிகள் பறக்க வீரத்தாய் முத்தமிட்ட நாடு நம் நாடு. காவிரி தென்பெண்ணை பாலாறு என முப்பெரும் நதிகள் பாயும் நாடு நம் நாடு. மாடு கட்டி போரடித்தால் மாறாது பெண்கள் என்று யானை கட்டி போரடித்த நாடு. கற்பு கரசி கண்ணகி பிறந்த நாடு. கவிக்கோள் கம்பனும் பாரதியும் பாரதிதாசனும் ஏன் வீரத்திற்கே வித்திட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாடு. வந்தவரை வாழ வைக்கும் ஏற்றமிகு பொன்னாடு. உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என்ற தாரக மந்திரத்தை உயிராக கொண்ட உன்னத தமிழ்நாடு. அப்படிப்பட்ட செந்தமிழ்நாட்டில் ஒரு பகுதியான இந்த சந்தன கோட்டையிலே ஏழ்மை குடும்பத்திலே பிறந்து பாண்டியன் பாண்டியனை பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன். எனக்கோ சின்னஞ்சிறு வயதில் இருக்கும் போது என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் இறந்து விட்டார்கள். எனக்கோ இரண்டான அழகான தங்கைகள் தென்றல் பொற்கொடி இருவரும் விளையாடச் செல்வார்கள். அது இறப்போல் இன்று விளையாடச் சென்றார்கள், இன்னும் காணவில்லையே. சற்று தூரத்தில். என்னம்மா வரும்போது அழுதுட்டு வரீங்க?
அட பாவி, எங்களை இப்படி அனாதை விட்டு போயிட்டேடா. உண்டா கறக்கும்
என்னமாச்சு? ஏம்மா வரும்போதே திட்டுறீங்க?
இருந்தாலே தெரிக்கும்.
அண்ணா நினைச்சு பாருங்க அண்ணா.
என்னம்மா நல்லா தான் போய் விளையாட போகும்போது
அண்ணா
அண்ணா ஆபத்து அண்ணா, ஆபத்து அண்ணா.
என்னம்மா ஆபத்து?
மலர் சோலையில் ஆடி பாடி கொண்டிருப்பது யார் என்று தெரியவில்லை. ஒரு கருது முகம் இந்நாட்டு இளவரச மகை கடத்தி சென்று விட்டான் கொடியவன்.
ஏம்மா இந்த நாட்டு இளவரசியை கடத்திட்டு போயிட்டாங்களா?
ஆமாண்ணா,
ஒரு நாட்டு இளவரசிக்கே பாதுகாப்பு இல்லை, சாதாரண நாட்டு மக்களுக்கு எப்படிமா பாதுகாப்பு இருக்கும்?
எங்கன்னா பாதுகாப்பு இருக்கு இந்த காலத்துல?
இதுக்குத்தான் நான் உங்கள்கிட்ட படிச்சு படிச்சு சொல்றது, வெளியில தன்னந்தனிமையில போகாதீமா, ஊர் உலகம் முன்ன போல எல்லாம் ரொம்ப கெட்டு போயிருக்குன்னு சொல்றேன்.
தனியா போக முடியும். ஒயின் ஷாப்புக்கு தனியா போனேன்னா பின்னாடி பத்து ஆம்பளைக்கு வரேன்.
நீ ஏன் ஓயின் ஜாப் போற?
அந்த சைடு இப்படி போனேனா ஆ
அப்படி வழி போக்கா போயிட்டு இருந்த. எங்க தன்னந்தனிமையில போகாதீங்கம்மா.
காலமே கெட்டு போயிருக்குண்ணா.
ஏமா உங்கள் மீது தவறே கிடையாது, என் மீது தான் தவறு.
அண்ணா ஆ என்ன தவறு
கால காலத்துல உங்க ரெண்டு பேருக்கு ஒரு திருமணம் செஞ்சு வச்சிருந்தா இப்படியே இந்த நிலைமை வந்திருக்க போது.
என்னது எங்களுக்கு திருமணமா? ஆனா போது நிறுத்துங்கண்ணா.
ஆமாமா.
எனக்கு என்னென்ன வயசு ஆயிடுச்சு, எனக்கு எதுக்கு திருமணம்?
ஏமா
ஏன்னா ஏன்னா எனக்கு வயசு இப்பதானே பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு தொடங்குது.
அதே அதனால
நோ மேரேஜ்.
என்னம்மா சொல்ற?
அண்ணா அண்ணா நீங்க சீக்கிரம் என்ன திருமணம் பண்ணிட்டீங்கன்னா என் கால் கட்டு போட்டுடுவீங்கண்ணா.
அதனால கல்யாணம் வேணாம்.
கல்யாணமே வேண்டாண்ணா.
ஓஹோ, அப்ப என்ன செய்யலான்னு இருக்கா?
ம் அண்ணா ஆ
இதே ஊர்ல யாரையாவது இந்த ஊர்ல யாரையாவது லவ் பண்றியா?
அண்ணா நான் உங்க தங்கச்சி அப்பேற்பட்ட தவறுலாம் செய்வேனா?
என்னுடைய வளர்ப்புல வளர்ந்த தங்கச்சியாச்சாமா.
என்ன வம்பா இதெல்லாம்?
நம்ம குடும்ப மானத்தை எப்பவுமே காப்பாத்தணும்.
நிலை நாட்டுவேனா?
ஆகட்டுமா? ஏமா உனக்கு
அண்ணா? திருமணமா திருமணம் போதுங்களா அண்ணா. எனக்கு என்னன்னா வயசாச்சு அண்ணா. வயதில் மூத்தர் முதல்ல உங்களுக்கு திருமணம் நடக்கணும். எனக்கு என்ன ஒரு அண்ணி வரணும். அது வரைக்கும் திருமணமே எனக்கு வேண்டாண்ணா.
ஏமா எனக்கு திருமணம் நடந்து,
அண்ணா உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும். அந்த ஆண் குழந்தைய அழகா வாலிபமானதுக்கு அப்புறம் கண்ணை சைடுக்கு நான் திருமணம் செஞ்சுக்க போறேன்னா
ஓஹோ எனக்கு திருமணம் நடந்து அவன் வளர்ந்து வாலிப நேரத்தில் எப்படி தெரியுமா இருப்பேன்?
எப்ப இருப்பேன்?
வயதான கிழவியா இருப்பேன்.
இளவரசா, உன் தங்கச்சி நான் சொன்னிப்பா.
எனக்கு திருமணம் நடந்து குழந்தை பிறந்து அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ ஐயா அப்படி வேணாம், சைட் அடிச்சு கல்யாணம் பண்ணிக்கோ.
நான் திருமணம் செஞ்சு உனக்கு எங்கடா வலிக்குது? போடா. அவனை யாரையும் கூப்பிடல அண்ணா. எனக்கு திருமணம் இப்போதைக்கு எனக்கு வேணாம்.
வேணாமா சொன்னா கேளுங்க.
ஆமா.
இப்படியே விட்டுருந்தா நீங்க திருந்தவே முடியாது.
ஆ
கால காலத்துல உங்களுக்கு திருமணம் செய்து வச்சு என் மனசை எப்படியெல்லாம் இந்த அண்ணன் வாழ்த்துன்னு நினைக்கிறேன்.
எப்படி?
தங்கச்சி தங்கச்சி கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா, இந்த ஊருக்கெல்லாம் மேலங்கட்டி மேல கட்டி பாட்டு நானும் பாடவா.
கல்யாண உனக்கு கல்யாண சாப்பாடு போடவா, கண்ணே கூடவா, இந்த ஊருக்கெல்லாம் மேளம் கொட்டி மேடை கட்டி பாட்டு பாடவா. காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் வர வேணும் தெரியுமா?
கல்யாண உனக்கு கல்யாண சாப்பாடு போடவா, கண்ணே கூடவா, இந்த ஊருக்கெல்லாம் மேல கொட்டி மேல கட்டி பாட்டு பாடவா.
காது வட்டி அழைக்கணும், கச்சேரி நடக்கணும். கல்யாண சாப்பாடு போடவா, கண்ணி கூடவா, இந்த ஊருக்கெல்லாம் மேல கொட்டி மேடை கட்டி பாட்டு பாடவா. தங்கத்துக்கு பத்து புள்ள பிறக்கணும், ஏன் தங்கத்துக்கு பத்து புள்ள பிறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தச்சு கொடுக்கணும். மாமான்னு சொல்லணும், மரளை பேச்சு கேட்கணும்,
மாமான்னு சொல்லணும், மழை பேச்சு கேட்கணும், மடியில் வைத்து நானும் கொஞ்சணும், பால் கொடுப்பேன், தேன் கொடுப்பேன், நான் பாட்டு பாடி தூங்க வைப்பேன்.
கல்யாண உனக்கு கல்யாண சாப்பாடு போடவா அண்ணே கூடவா, இந்த ஊருக்கெல்லாம் மேல கொட்டி மேல கட்டி பாட்டு பாடவா.
தங்கச்சி, இப்படிதாம்மா நீண்ட நாளா கனவு காணிட்டு இருக்கேன். உங்களுக்கு திருமணம் செய்து வச்சு மனசார வாழ்த்தணும்.
ஆஹா பத்தானா அண்ணா, ரெண்டு எக்ஸ்ட்ராவே நான் பெத்து தரேனா?
ஆளுக்கு பத்து புள்ளை பெற்று கொடுத்தணும். ஆ பெத்து கொடுங்கம்மா, நான் வளர்க்க மாட்டேன்.
சரிங்கண்ணா.
உங்களையே வளர்த்துட்டேன், குழந்தைகளே வளர்க்க மாட்டேன்.
ஆ என்ன வம்பா இதெல்லாம்
அதானே ஏமா இப்படியே பேசிட்டா நேரம் போக தெரியாது.
தெரியாது.
இந்நாட்டு இளவரசிக்கு ஆபத்து அல்லவா? சென்று மன்னர் ஓடி வாங்க.